அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel Way to Jannah. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான வீடியோ பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வீடியோவை எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். நமக்கு துன்பம் ஏற்படும் போது இந்த துவாவை ஓதணும். இந்த துவாவோட சிறப்பு என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு துன்பம் ஏற்படும் போது அப்படிங்கிறப்போ நம்மளோட என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி இந்த துவாவை நம்ம ஓதலாம். நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் போது இந்த துவாவை ஓதி அதை வந்து அல்லாஹ் வந்து நமக்கு அதுக்கு ஈடான நன்மையை வந்து அல்லாஹ் கிட்ட நம்ம வந்து கேட்குறது தான் இந்த துவாவோட சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த துவாவை கண்டிப்பாக நமக்கு கஷ்டம் வரும்போது ஓதணும். வாழ்க்கையில் கஷ்டமும் இருக்கும், இல்லை அப்படின்னா நமக்கு இன்பம் தரக்கூடிய நிறையா விஷயங்களும் நடக்கும். ரெண்டையுமே வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்றுக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி ஹலாலான காரியங்களுக்கு மட்டும்தான் துவாக்கள் வந்து கை கொடுக்கும். ஹராமாக இருக்கிறதுக்கு எந்த காரியத்துக்கும் நீங்கள் வந்து ஓதுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து துவாக்கள் வந்து உடனடியாக பலன் அளிக்கலாம். ஆனால் அது வந்து பிற்காலத்தில் ரொம்ப கெட்டதாக போய் முடியும். இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஏதாச்சும் ஒரு துன்பம் ஏற்படும் போது இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் உங்களுக்கு அந்த துன்பத்துக்கு ஈடான ஒரு நன்மையை செய்வான் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முசீபத்தி வ அக்லிஃப் லி கைரம் மின்ஹா அப்படிங்கிறது தான் இந்த துவா. திருப்பியும் சொல்கிறேன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும் மஹஜிர்னி ஃபி முசீபத்தி வ அக்ஸிஃப் லி கைரம் மின்ஹா அப்படிங்கிறது தான் இந்த துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதிவாங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள். இறைவா, எனக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்தை நான் பொறுமையுடனும் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக அப்படிங்கிறது தான் இந்த துவா. திருப்பியும் வந்து துவா வந்துட்டு பார்த்தாச்சு, பொருளை பார்க்கலாம். நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பி செல்பவர்கள். இறைவா, எனக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்தை நான் பொறுமையுடன் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக அப்படிங்கிறது தான் இந்த துவா. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வாழ்க்கையில் இந்த துவா ஓதிவாங்க, உங்களோட கஷ்டம் எல்லாமே தீரும். அல்லாஹ் வந்து உங்களுக்கு அதிக அதிகமான நன்மையை தந்து நல்ல செல்வாக்கான வாழ்க்கையை தருவான் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.